AIADMK நிறுவனர் மற்றும் முன்னாள் முதல்வருமான mgr இன் 107வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டுகளில் mgr உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி கட்சி கொடியேற்றி இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான prgarunkumar கலந்து கொண்டு இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்து அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் KVN Jayaraman தலைமை வகித்தார். நகர செயலாளர் மு. ஆனந்தன், அம்மா பேரவை செயலாளர் கவுன்சிலர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த இருசக்கர வாகன பேரணியானது, இந்த சைக்கிள் பேரணியானது நரசிம்மநாயக்கன்பாளையம், புதுப்பாளையம், ராக்கிபாளையம், பூச்சியூர், அப்புலுபாளையம், ஜோதி காலனி உள்ளிட்ட 15 வார்டுகளுக்கு சென்று வந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் PA Velusamy, Duraisamy, Damu, Jothi colony Chinnasamy, Selvadurai, Muthusamy, Chitra, Rayappan, Subramani, Poochiyur Sampathkumar, Poochiyur Veluchamy, Ramakrishnan, Ramasamy, Sundarraj, Sampathkumar, Rajan, Manikandan, Shanmugam, Thangam, Kathiresan, Selvakumar, Veluchamy, Sivakumar, Kanagaraj, Marichamy, Arukutty, வக்கீல் சண்முகம், பாலு, நவநீத கிருஷ்ணன், வீரபத்ரன், மருதன், சுகுமார், லோகநாதன், மயில்சாமி, KSP Balu உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.